மக்களே, இன்னைக்கு எபிசோடில் தரமான சம்பவம் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு தான் பிக் பாஸோடைய டாஸ்க்கை பற்றி பேச போகிறாரு விஜய் சேதுபதி. அப்போ நேற்றுக்கு பேசுனதெல்லாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக நேற்றுக்கு பேசுனது எல்லாமே கண்டஸ்டன்ட்டுங்க வாயை வச்சு சும்மா இல்லாமல் தேவையில்லாத கண்டென்ட்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் அந்த மாதிரி பேசுனதின் காரணமாக மட்டுமே விஜய் சேதுபதி அவர்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கம்ருதீன் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி நேரடியாக கேட்டால் கூட அவர் சுற்றி விட்டு சுற்றி விட்டு சுற்றி விட்டு ஒரு பதில் சொல்லுவாப்புல. குறிப்பாக டாஸ்க்கு வந்துருவாப்புல. அந்த மாதிரி பேசும்போது தான் விஜய் சேதுபதி அவர்கள் டாஸ்க்கை பற்றி பேசியிருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு வரு வருன்னு வறுக்க போகிறாரு. இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு செய்ய போகிறாரு. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரத்யேகமாக நிறைய பவர்கள் கொடுக்கப்பட்டது. பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இவங்க பொறுப்புகளை சரியாக பண்ணாங்களா இல்லையா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பவர் நிறைய கொடுத்துச்சுல, அதை கரெக்டாக இவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களா இல்லையா, இல்லை தன்னிலை மாறாமல் இருந்து டாஸ்க்கு அப்படிங்கிற பேரில் மற்றவங்களை டார்ச்சர் பண்ணாங்களா இல்லையா அப்படின்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து விஜே பார்வதி, திவாகர் இவங்க ரெண்டு பேருமே வந்து கிளீனிங்காக வந்து போயிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கான்ஃப்ளிக்ட் வந்து நடந்துச்சு. குறிப்பாக விஜே பார்வதி என்னால் செய்யவே முடியாது, உங்களோட ஆட்டிடியூட் எனக்கு வந்து பிடிக்கல, நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கல, உங்களுடைய பாடி லாங்குவேஜ் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிசைன் பண்ணிட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு. குறிப்பாக சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய வேலைகளை சரியாக பண்ணிக்காமல் விட்டுட்டாங்க. அதே மாதிரி பவர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஓகே டார்ச்சர் பண்ணுமே, வேலை வாங்கணுமே, வச்சு செய்யணுமே அப்படின்றதுக்காகவே விஜே பார்வதி தேர்ந்தெடுத்தாங்க, திவாகர் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அதனால் நிறைய கான்ஃப்ளிக்ட் வந்து நடந்துச்சு. அண்ட் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் கூட வந்து நடக்கலை ஒழுங்காக, திவாகரை தவிர வேறு யாரும் பண்ணல. விஜே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது தண்ணி வந்துடுச்சு. அதனால் கம்ருதீன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதனால் கம்ருதீன் அவர்களை பிடிச்சி ரோஸ்ட் பண்ணியிருந்தாங்க உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ அதனை தொடர்ந்து நேற்றுக்கும் ரோஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனால் அதிகாரத்தை சரியாக பயன்படுத்திக்காத சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பொறுப்பை சரியாக பயன்படுத்தி தன்னை வந்து ஷைன் பண்ணிக்காத இன்னொரு பக்கம் பிக் பாஸ் ஹவுஸாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ஃப்ளிக்ட் இவங்களுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் பிக் பாஸ் அவர்கள் வந்து பேச போகிறாரு. ஸோ இதனால் மாட்ட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் அண்ட் கம்ருதீன் அவர்கள். அண்ட் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களில் விஜே பார்வதி அவர்கள் வந்து மாட்ட போகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த பொறுப்பை எடுத்து செய்யலை, அது ஒன்று. இரண்டாவது சாப்பாட்டில் உப்பள்ளி தள்ளி போட்டாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனையாக வந்து பேசும் பொருளாக மாற்றப்படலாம். ஸோ நிறைய இன்றைக்கி ரோஸ்ட் வந்து இருக்க போது கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக வந்து இருப்பாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.